பெரிய அநியாயம் நடக்குது அதையும் சொல்லி கல்யாணம் முடிச்சு முத மாசத்துலயே மாப்பிள்ள வெளிநாட்டுக்கு வந்து நாலு வருஷம் கழிச்சா திரும்பி போற இவரதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க ஸ்கைப்லையும் வாட்ஸ்அப்லையும் குடும்பம் நடத்துறதுக்கு என்ன நடக்கிறது அநியாயம் துரோகம் பெண்ணுடைய கடமை மறுக்கப்படுகிறது ஆணுடைய கடமை மறுக்கப்படுகிறது பிறந்த பிள்ளைய பார்க்க தமிழ்நாட்டில் உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க என்ன தேவை வீட்டில் உட்கார்ந்து ஒரு பொட்டி கடை வச்சு பிழைச்சிட்டு போகலாம் துணியை வச்சு பிழைச்சிட்டு போகலாம் மனைவி மக்களோட குழந்தைகளோட வாழ்ந்து அல்ல அதற்கு வசதி கொடுக்கவில்லை என்றால் அல்லாவின் கதவை தட்டுங்கள் கேட்கிறது என்ன குறைஞ்சு போச்சு அல்லாட்ட வசதியை கொடியா அல்ல மனைவி மக்களோட வாழ அல்லாட்ட கதவை தட்டாம வெள்ளாட்டில் உட்காந்து கம்பெனியில் சம்பளம் கொடுக்கல சம்பளம் கொடுக்கல கதவை தட்டிட்டு உட்காந்து என்ன பொருள் அல்லாஹ் உங்களை வாழ வைப்பார் நீங்கள் விரும்புவதை விட சிறந்த வாழ்க்கையாக இருவரும் பிரிந்து இன்னைக்கு ஊர்கள்ல இல்ல மஷா அல்லாஹ் பூமினான பெண்களும் இருக்கிறார்கள் கள்ளத் தொடர்புகள் சர்வ சாதா மஹரம் வெளியே போராது ஆட்டோ டிரிவரோடையும் கான் ரிவரோடையும் வீட்ல வேலை பார்க்கிற வேலையோட கேவலம் கேவலம் எவ்வளவு செய்திகள் கேள்விப்படும் பொழுதெல்லாம் ஏன் அந்த கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமை மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கடமை கணவன் மனைவி கொடுத்திருந்தால் அல்லாஹ் ரபுல்ல